ஒரு வீட்ல கோழி ஐம்பது கோழி இருக்கு. முட்டை பதினேழு முட்டை இருக்கு. குஞ்சு எட்டு குஞ்சு இருக்கு. மொத்தம் எத்தனை? கோழி எத்தனை சொன்ன? ஐம்பது. முட்டை எத்தனை இருக்குன்னு சொன்னேன்? குஞ்சுதான் எட்டுன்னு சொன்னேன். முட்டை பதினேழா இருபத்தேழா? இருபத்தேழு. ஐம்பது இருபத்தேழு எட்டு. மோனிகா ஸ்ரீ சொல்றியா? ஆன்சர் சொல்லு. வெரி குட், வா. இப்போ ஆன்சர் செவன்டி ஃபைவ் கரெக்டா சொன்ன நீதி நாவுக்கு.
Thank you.
ஒரு ட்ரெயின்ல three hundred and fifty passengers போனாங்க. ஒரு ட்ரெயின்ல முன்னூத்தி ஐம்பது த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பயணிகள் பேசஞ்சர்ஸ் போனாங்க. அதுல செவன்டி ஃபைவ் பேசஞ்சர்ஸ் ஒரு ஸ்டாப்ல இறங்கிட்டாங்க, ஒரு ஸ்டேஷன்ல இறங்கிட்டாங்க. பேலன்ஸ் மீதி எத்தனை பேர் அந்த ட்ரெயின்ல போயிருப்பாங்க? ஆன்சர் சொல்லு. Very good. Seven seven are forty nine. வா, உனக்கு ஒரு eraser. Eight four sir சொல்லு. Very good.